Pandian store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து அங்கிருந்து பழனி கிளம்பி போனதும் பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. உடனே கோமதி, என் தம்பியை வந்து அவனுக்கு விருப்பமே இல்லைனாலும் அவனை அனுப்பிட்டு இப்போ உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. இப்போ அவனை வந்து நான் அனுப்புனதுக்கான காரணம் உன்னுடைய அம்மா வந்து என்கிட்ட அவ்வளோ கெஞ்சி கேட்டாங்க, அதனால தான் நான் வந்து இப்படிப்பட்ட முடிவு எடுத்தேன். இந்த முடிவுல எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது, இருந்தாலும் நான் இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கேன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கணும்னு யோசிச்சிருக்கணும்ல கோமதின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. சரிங்க சொல்லுங்க, அப்படி என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே நடந்தது எல்லாமே பயங்கரமா ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கோமதி, ஏங்க இந்த விஷயத்தை என்கிட்ட முன்னாடியே சொல்லக்கூடாதா? சொல்லியிருந்தா மட்டும் நீ என்ன பண்ணிருப்ப சொல்லு. இல்லைங்க, நான் வந்து என் அம்மா கிட்ட சண்டை போட்டிருப்பேன், அதுதான், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார், அவன் தூரத்துல இருந்தாலும் அவன் லைஃப் வந்து என்னால கெடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உன்னுடைய அண்ணனுங்க என்ன பழி வாங்குறதா நினைச்சு அவனுடைய லைஃபை வந்து கெடுப்பாங்க, அதுல எனக்கு விருப்பம் கிடையாது. உன் அம்மா அந்த அளவுக்கு அவ ஆசைப்பட்டு கேட்கறாங்க, எனக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு பாண்டியன் அழுதுட்டு இருக்காங்க. உடனே கோமதி வந்து ஃபீல் பண்ணாதீங்க, என்னுடைய தம்பி எங்கும் போக மாட்டான் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க கோமதி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.